சிறையிலிருந்து வெளியே வந்தவுடனே சம்பவம் செய்த saukku சங்கர் இதுவரையில் பேசப்படாத திமுக விஷயங்களை தைரியமாக வெளியிட்டார். இத ஃபயர் பண்ணும் பாய்ஸ்ங்க சமூக வலைதளத்துல saukku சங்கர் அவர்கள் வெளியே வந்ததை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஏன் கொண்டாடுகின்றார்கள்? இதுவரைக்கும் திமுகவால பேசப்படாத விஷயங்களை saukku சங்கர் அப்படி என்ன பேசிட்டாரு? எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாமா? நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். saukku சங்கர் அவர்களை சிறையிலிருந்து வெளியே வருகின்ற போது வரவேற்றவர்கள் யார் தெரியுமா? அதிமுக காரங்க கிடையாது, மற்ற கட்சிக்காரங்க கிடையாது, பாஜக காரங்க வரவேற்றிருக்கின்றார்கள் saukku சங்கர் அவர்களை. saukku சங்கர் அவர்கள் வந்ததை சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கொண்டாடுகின்றார்கள். இதுக்கு என்ன காரணம்? எத்தனையோ மெயின்ஸ்ட்ரீம் மீடியா இருந்தாலும், எத்தனையோ அரசியல் ஆளுமைகள் இருந்தாலும், எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் திமுகவை விமர்சனம் செய்வதில் பயப்படுறாங்க. திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது, இல்ல பயம் இருக்கிறது. அதனால இருக்கின்ற பத்திரிகையாளர் மீது நம்பிக்கை கிடையாது. saukku சங்கர் வந்தாதான் திமுக பற்றியான செய்திகளை தைரியமா வெளிவிடுவாரு அப்படின்னு saukku சங்கர் வெளியே வந்ததை இணையதளம் முழுவதும் திமுகவுக்கு எதிராக இருக்கிறவங்க இல்ல பொதுமக்கள் கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா திமுகவுக்கு எதிராக பேசுறவங்க அதிகமா கிடையாது. அதனால saukku சங்கர் வருகையை எதிர்பார்த்தவங்க இன்னைக்கு saukku சங்கர் வெளியே வந்ததை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பாஜக சித்தாந்தமும் saukku சங்கருடைய சித்தாந்தமும் வெவ்வேறானவை. ஆனா அந்த saukku சங்கரை பாஜக போய் வரவேற்று வெளியே கொண்டு வந்திருக்கின்றார்கள். saukku சங்கர் அவர்கள் வெளியே வந்த பிறகு அவருடைய பேட்டியை முடிக்கின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். தமிழகத்துல ஊடக சுதந்திரம் சுத்தமா கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அது உண்மையா என்று நாம அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற போது saukku சங்கர் என்கின்றவர் பரபரப்பா பேசப்பட்டவர் சிறையில ஐந்து மாதத்துக்கு மேலாக இருந்துட்டு வெளியே வருகின்றார். அப்படி வெளியே வருகின்ற விஷயம் உனக்கும் எனக்கும் தெரியாம இருக்கலாம், ஆனா நிச்சயமாக ஒவ்வொரு மீடியாவுக்கும் தெரியும். ஆனா saukku சங்கர் அவர்கள் எந்த சிறையிலிருந்து வெளியே வர போறான்ற விஷயமும் தெரியும். ஆனால் saukku சங்கர் வெளியே வர்றத அவர் என்ன சொல்ல போறாரு என்ற விஷயத்தை கேட்கறதுக்கு எந்த மீடியாவும் தயாரா இல்லைங்க. எந்த யூடியூப் சேனலும் பெருசா போல. நான்கே நான்கு மீடியா மட்டும்தான் போயிருக்கிறது. அது கூட திமுக என்ன சொல்லுது பார்த்துக்கலாம் அப்படின்ற கணக்குல போயிருக்கிறாங்க. அப்படியே போன மீடியாக்கள்ல ஒரே ஒரு மீடியா மட்டும்தான் saukku சங்கர் கிட்ட கேள்வி கேட்குது. மற்ற மீடியாலாம் அமைதியா இருக்கிறாங்க. இதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் தமிழகத்துல பத்திரிகை சுதந்திரம் இருக்கா இல்லையா என்று சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஊடகமானது ஆளுங்கட்சியை கண்டு பயப்படுகிறது. அதனால தான் saukku சங்கர் எப்படா வருவாரு என்று எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன் ஊடகம் பயப்படுது? திமுக மிரட்டுகிறதா அப்படின்னு எல்லாரும் யோசிப்பீங்க. திமுக மிரட்டுதோ இல்லையோ, ஆனா எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மீடியாவுக்கு என்ன கண்டென்ட்டை தரணும், திமுக தவறுகளை சுட்டி காட்டணும், திமுக என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு தைரியமா நிக்கணும். ஆனா எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியோ மற்ற யாரோ வந்து திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுவது கிடையாது. மீடியா திமுக தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போது அந்த மீடியாவுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி போன்றவங்களாம் களத்தில் நின்று போராடுவது கிடையாது. அதனால நமக்கு எதிர்கட்சி வரிசையிலும் ஆதரவு கிடையாது, பத்திரிகையாளர் மத்தியிலும் ஆதரவு கிடையாது. எதிர்கடை ஆளுங்கட்சியை நாம பகைக்கணும். ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்ற போது எல்லா ஊடகமும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கிளர்ந்து எழுந்தன. ஆனா அன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருந்த நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஊடகத்தை காப்பாற்றினார். ஆளுங்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்கள் ஏதாவது கேஸ் போட்டா கூட அந்த கேஸை உடைக்கும் விதமாக எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயாவே ஸ்டேஷன் வரைக்கும் போயோ இல்ல நீதிமன்றம் வரைக்கும் போயோ ஊடகத்துக்காக வாதாடினார். அதனால ஊடகத்துக்கு பயம் இல்லை ஆளுங்கட்சி விமர்சனம் செய்வதற்கு. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி போராட்ட களத்துக்கே வரமாட்டாரு. அப்புறம் ஊடகங்கள் எப்படி பேசும்? ஊடகங்கள் என்ன பேச வேண்டும் என்பதை எடப்பாடி பழனிசாமி எங்க தீர்மானிக்கிறார்? ஆளுங்கட்சி தானே தீர்மானிக்கிறது ஊடகம் என்ன பேச வேண்டும் என்று சொல்லிவிட்டு. ஊடகத்துக்கு பரபரப்பான செய்தி இருந்தாதான் பத்து பேர் பார்ப்பான். அப்படி இருக்கும்போது அந்த பரபரப்பான செய்தியை தர வேண்டிய கடமை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மாதிரி தன்னை நினைச்சுக்கிட்டு அவர் வீட்டிலேயே அடங்கி கிடக்கின்றாரு. யாராவது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகவோ இல்ல திமுகவுக்கு எதிராகவோ கருத்து தெரிவிக்க மாட்டாங்களா, இல்ல போராட மாட்டாங்களா? நாம் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு கருத்தை பதிவிட்டு விட்டு இல்ல சமூக வலைத்தளத்திலேயோ இல்ல ஊடகத்துக்கு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அப்படியே நாம சேலத்திலேயே செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி இருந்தா ஊடகவியலாளர்கள் எப்படி தைரியமாக திமுக அரசாங்கத்துடைய தவறுகளை சுட்டி காட்டுவாங்க? அதனால தான் saukku சங்கர் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இது வரைக்கும் ஊடகம் பேசாத விஷயத்தை saukku சங்கர் அவர்கள் விடுதலையான பிறகு பேசினாரு. இன்னைக்கு அது பேசுபடு பொருளாக இருக்கிறது. முதல் விஷயம், முதலமைச்சர் அவர்கள் வந்து விமர்சனத்தை ஏற்றுக்கொண்டு அரசியல்ல பயணித்தவர் கிடையாது. அந்த சகிப்புத்தன்மை அவருக்கு கிடையாது. காரணம், திமுக மீது வருகின்ற விமர்சனமா இருந்தாலும் சரி, ஸ்டாலின் ஐயா மீது வருகின்ற விமர்சனமா இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமாக கலைஞர் அவர்களே தாங்கி கொண்டு ஸ்டாலின் இடத்துல எந்த விமர்சனமும் போகாம அப்படியே போசா மரம் போல வளர்த்து விட்டாரு. அப்படியே அரசியல் களத்துல வளர்ந்தவர் தந்தை இறந்த பிறகு அனுதாபத்தின் காரணமாக வேலை கிடைக்குது பாருங்க, கவர்மெண்ட் வேலை. அந்த மாதிரி கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின். திமுக ஓட்டு போனோம்னா தலைமையில யார் இருக்கிறாங்க யார் இல்லை அப்படின்னு பார்க்காம திமுகவுக்கு ஆதரவாக அதிமுக வேண்டாம் என்று சொல்றவங்க எல்லாம் ஒட்டுமொத்த பேரும் ஓட்டு போட்டாங்க. அதனால் தந்தை இறந்த அனுதாபத்தின் காரணமாக எப்படி மற்றவங்களுக்கு வேலை கிடைக்கிறதோ தந்தை வேலை, அந்த மாதிரி கலைஞருக்கு பிறகு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் முதலமைச்சராக வந்தாரு, மக்களும் அப்படிதான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு saukku சங்கர் அவர்கள் சொன்னார். இதுவரைக்கும் இந்த ஊடகமானது நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் அரசியல் களத்துல ஐம்பது ஆண்டு காலம் போராடிவிட்டு கலைஞர் அவருக்கு முக்கியமான பதவி தரலனா கூட அரசியல்ல விலகாம போராடி அதற்கு பிறகு முதலமைச்சராக வந்திருக்கிறாரு. எத்தனை பேச்சுக்கள், எத்தனை ஏச்சுக்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை கிண்டல்கள், எத்தனை கேலிகள். ஸ்டாலினுடைய ராசி என்பது முதலமைச்சர் ஆவதற்கான ராசி கிடையாது என்று எவ்வளவோ விமர்சனம் வச்சாங்க. அதையெல்லாம் தாங்கி கொண்டு முதலமைச்சராக இன்னைக்கு வந்திருக்கின்றார் என்று ஊடகம் பேசிக் கொண்டிருக்கின்ற போது கிடையாது, மரத்தின் நிழலில் வளரக்கூடிய போசா மரம் போல கலைஞருடைய நிழலில் அவரால் வளர்க்கப்பட்டவர் தான் நம்ம ஸ்டாலின் ஐயா. விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ள அவருக்கு மனப்பான்மை கிடையாது அப்படின்ற விஷயத்த இப்பதான் நம்ம ஊடகவியலாளர் என்ற போர்வையில முதன்முறையாக saukku சங்கர் அவர்கள் வெளியே வந்து சொல்லியிருக்கின்றார். எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, திமுகவில் வாரிசு அரசியல் இருக்கிறது, கலைஞருக்கு பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு அரசியல் தலைவர்கள் பேசியிருக்கின்றார்கள். ஊடகம் பேசுனது கிடையாது, அதை வைத்து விவாதம் நடத்துனது கிடையாது. ஆனா தைரியமாக சிறையிலிருந்து வெளியே வந்த உடனே முதல் முதலாக போட்டு உடைச்சிருக்கின்றார் saukku சங்கர் அவர்கள். திமுகவுக்கு எதிராக பேசணும்னா கைது பண்ணுகின்ற கலாச்சாரம் கலைஞர் காலத்துல குறைவு, ஜெயலலிதா காலத்துல அறவே இல்லை. ஜெயலலிதாக்கு எதிராக பேசாத ஊடகங்களே கிடையாது, பேசாத சோசியல் மீடியாவே கிடையாது, அரசியல் ஆளுமைகளே கிடையாது, பத்திரிகைகளே கிடையாது. ஆனா ஜெயலலிதா அவர்கள் கைது பண்ண மாட்டாங்க, நேரா நீதிமன்றத்துக்கு போவாங்க, அவதூறு வழக்கு தொடுப்பாங்க. அவன் பேசுனது நல்லதா கெட்டதா என்று நீதிமன்றம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போவாங்களை கண்டி அடக்குமுறையை ஏவ மாட்டாங்க ஜெயலலிதா. ஆனா ஸ்டாலின் ஐயா வந்த பிறகுதான் யாரு சமூக வலைத்தளத்துல பேசினாலும் அவங்களுடைய கருத்தியலுக்கு எதிராக இல்லை அவங்களுக்கு எதிராக பேசினாங்கன்னா உடனே கைது. இந்த திருப்பதி லட்டை வச்சு யாராரோ என்னென்னவோ விமர்சனம் பண்ணாங்க. விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற அரசாங்கமாக இது இருந்தா நிச்சயமாக எல்லாருடைய கருத்தையும் கருத்துரிமையா பார்த்திருக்கும். ஆனா மோகன்ஜியினுடைய கருத்து சர்ச்சைக்குரிய கருத்து, மனுஷ் பியூஷ் இருக்கின்றாரே அவருடைய கருத்து சமூக நீதிக்கான கருத்து என்று சொல்லிட்டு மோகன்ஜி அவர்களை கைது பண்ண அரசாங்கம் அடுத்தது மனுஷ் பியூஷை கைது செய்யவே இல்லை. ரெண்டு பேருடைய கருத்தும் ரெண்டு மதத்தினருடைய பக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே சர்ச்சைக்குரிய கருத்து தான். இப்ப இந்துக்கள் பியூஷ் மனுஷனுடைய கருத்தை என்னவா பாக்குறாங்க? சர்ச்சைக்குரிய கருத்தாக பாக்குறாங்க. திருப்பதி லட்டை வச்சு கிண்டல் பண்றான்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அது ஒரு மக்களுடைய சென்டிமெண்ட் இல்ல. அதை எந்த அளவுக்கு வச்சு செய்யறான் இந்த மனுஷ் பியூஷ். அப்போ மனுஷ் பியூஷையும் வந்து கைது பண்ணிருக்கணுமா இல்லையா?
அதே மாதிரி காந்தாராஜ் நடிகர்களை பற்றி எவ்வளவு அவதூறா பேசினா அந்த டாக்டர், அவங்களை கைது பண்ணாங்களா? ஸோ இங்க யாருக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்து தான் இங்க அடக்குமுறையை ஏவுகிறது இந்த அரசாங்கம். அதனால இந்த திமுக எதிராக ஒரு ஆள் வந்துட்டாண்டா என்று சொன்ன பிறகு எல்லாரும் இன்னைக்கு இணையதளம் முழுவதும் saukku சங்கருடைய ரிலீஸை கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். திரைப்படம் ரிலீஸ் ஆகிற மாதிரி. ரெண்டாவது, வராகி என்ற பத்திரிகையாளர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார், அவர் மீது குண்டர் சட்டம் போட போறாங்க அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாரு saukku சங்கர். ஏன்னா டேவிட்சன் தேவாசீர்வாதம் இவர் சட்டம் ஒழுங்கு டிஜிபி ஆயிருக்கிறான்னு நினைக்கிறேன். கடந்த காலத்துல உளவுத்துறை டிஐஜியாக இருந்தார் என்று நினைக்கிறேன். போலி பாஸ்போர்ட் விவகாரம் தொடர்பாக பொதுநல வழக்கு தொடுத்தாராம் இந்த வராகி. எப்படா இந்த டேவிட்சன் தேவாசீர்வாதத்தின் மீது நீ வந்து அவதூறு வழக்கு தொடுக்கலாம், நீ என்ன நேர்மையானவனா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் வராகியை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்களாம். அப்புறம் தமிழகத்துல பத்திரிகை சுதந்திரம் இருக்குதுன்னு சொன்னா யாராவது நம்ப முடியுமா அப்படின்னு saukku சங்கர் அவர்கள் கேட்கிறார். வராகி கைது இங்க இருக்கின்ற ஊடகம் பேசவே இல்லை. ஆனா அண்ணாமலை போன்றவங்க யாராவது ஒருத்தர் திரும்பி திரும்பி நீயே கேள்வி கேட்கிறியே, நீ என்ன மீடியா என்று பேரு கேட்டு விட்டாலே பத்திரிகையாளருடைய மாண்பு போச்சு, பத்திரிகையாளருடைய மாண்பு போய்விட்டது, அவதூறு பரப்பிட்டாரு, அசிங்கப்படுத்திட்டாரு, மன்னிப்பு கேட்க வேண்டும், போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு குதிக்கக்கூடிய இந்த ஊடகம் இன்னைக்கு வராகி கைதை பற்றி பேசுறாரு saukku சங்கர். ஆனா இதற்கு முன்பாக நமக்கெல்லாம் தெரியுமா என்று கேட்டா தெரியல. அதுலயும் saukku சங்கர் சொல்றாரு, கலைஞர்லாம் தன்னை ஒரு பத்திரிகையாளர் என்றே கடைசி வரைக்கும் காட்டிக்கிட்டார். முரசொலியை கையில எழுதி தலைமலை சுமந்து ஊர் ஊரா விற்றார் கலைஞர். அவங்களுடைய மகன்கள் இன்னைக்கு பத்திரிகை சுதந்திரத்தை தராங்களா அப்படின்னு வெளியே வந்துட்டேன். மூன்று மாதத்துல saukku சங்கர் மீடியா வரும், அது வரைக்கும் மற்ற மீடியாவில் பேசுவேன், வீரியம் எந்த விதத்திலும் குறையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கின்றார். ஸோ கடிவாளம் இல்லாத குதிரை எப்படி தலை தெறிக்க ஓடுமோ ஆபத்தானதோ அது மாதிரி ஆளும் அரசாங்கத்துடைய தவறை சுட்டி காட்டுவதற்கு ஆள் இல்லை என்றால் மக்களுக்கு நல்லது நடக்காது. அதனாலதான் saukku சங்கருடைய வருகையை இன்னைக்கு கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். விஷசாராய மரணங்கள் ஏற்கனவே இருந்த சட்ட ஒழுங்கு டிஜிபி அவர்கள் வந்து உள்துறை செயலாளருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார். தமிழகத்துல வந்து தங்கு தடையின்றி மெத்தனால் புழக்கம் இருக்கிறது, அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலன்னு வச்சுங்களேன், மரக்காணத்தில் நடந்த மரணம் போன்று நிகழும் மரணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஆனா முதலமைச்சர் கிட்ட போய் உள்துறை செயலாளர் சொல்லி இருக்கிறாரு. ஆனா முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கல. ஆனா எழுபத்தி ரெண்டு பேர் உயிரை குடித்திருக்கிறது. பட்டியலினத்தை சார்ந்த அறுபத்தி ஏழு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதை அடிப்படையாக வைத்து தான் இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடே நடத்துறாரு நம்ம அண்ணா. சோ இங்க இருக்கின்ற ஊடகங்கள் திமுக எதை வைத்து திசை திருப்ப வேண்டும் என்று சொல்லுதோ அந்த கட்டளையை ஏற்று திசை திருப்புகின்றன. உண்மையை உலகுக்கு சொல்வதற்கு இந்த ஊடகங்களுக்கு தயக்கம். பல கோடி ரூபாய் முதலீடு, வருமானம் இல்லை என்றால் ஊடகத்தை மூடிவிட வேண்டும். ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்யறாங்க, அத்தனை பேருக்கும் சம்பளம் தரணும். ஆளுங்கட்சி பகைத்துக் கொள்ள முடியுமா?
அப்போ ஊடகம் தைரியமாக செயல்பட வேண்டும் என்றால் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க பத்திரிகையாளர்கள் வந்து தைரியமா ஊடகத்துல பேசணும். அப்படி பேசினாதான் மக்களுக்கும் நல்லது நடக்கும், ஆளும் அரசாங்கத்துக்கு உண்மை புரியும். சோ saukku சங்கர் அவர்கள் வெளியே வந்ததுனால அவர் சிறையில என்ன மாதிரியான கொடுமைகள் எல்லாம் அனுபவிச்சார் என்ற விஷயத்தை சொன்னாரு. கோவை சிறையில கை உடைக்கப்பட்டதை பற்றி அவர் வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. மற்ற சிறைகள்ல ஒன்றும் பெருசா எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஒரு சிறை கைதியை எப்படி பராமரிப்பார்களோ அப்படிதான் என்னை பராமரித்தார்கள் என்று சொன்னாங்க. saukku சங்கர் அவர்கள் வெளியே வந்ததன் காரணமாக திமுகவுடைய வாரிசு அரசியலும், முதலமைச்சர் அவர்கள் எப்படி அரசியல் களத்துக்கு வந்தார், முதல்வராக எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார், யாருடைய புண்ணியம், மக்களுடைய கவலைகளை இதுவரைக்கும் தெரிந்து கொள்ளாம மக்களிடையே வந்து நின்று போராடி விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு பிறகு முதலமைச்சர் ஆகியிருந்தார் என்றால் கடந்த கால விமர்சனங்களை விட ஆட்சிக்கு வந்த பிறகு வருகின்ற விமர்சனம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போவார். அப்படி கடந்து போகின்ற பொழுது எதுவுமே கவனம் பெறாது. அப்படி கவனம் பெறவில்லை என்றால் ஆட்சியாளருக்கு எந்த சிக்கலும் இல்லை அப்படின்றத saukku சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவர் அரசியல் களத்துல மக்களோடு மக்களாக நின்று போராடி ஒரு தலைவராக வராத காரணத்தினால இன்னைக்கு விமர்சனத்தை அவர் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை கிடையாது. அவர் ஒரு மர நிழலில் வளரக்கூடிய போசா மரமாகத்தான் வளர்ந்திருக்கின்றார் என்று வாரிசு அரசுல புட்டு புட்டு வச்சிருக்கிறார். அதை தாண்டி ஊடகவியலாளர்கள் எப்படி திமுக எதிராக பேசினால், இல்ல திமுக ஆதரவானவர்கள் மீது கேஸ் கொடுத்தால் எப்படி கைது செய்யப்படுகின்றார்கள், அந்த கைது கூட எப்படி வெளியே வரல அப்படின்ற விஷயமும், சவுக்கு மீடியாவுக்கு சீல் வைத்திருப்பதும், வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டு இருப்பதும், எப்படி எட்டு மாதத்துல திமுகவை நாங்க வச்சு செஞ்சிருந்தா திமுக அலறி எங்க ஊடகத்துக்கு சீல் வச்சிருக்கோம் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்கின்றார். அந்த வீரியம் அப்படியே இருக்கும், கவலைப்படாதீங்க என்று சொன்ன விஷயமானது இன்னைக்கு ஊடகம் முழுவதும் பேசப்படுகிறது. saukku சங்கருடைய வழக்கறிஞர் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். அந்த விஷயத்தை சொல்லி நான் வீடியோவை முடிச்சிடுறேன். ஒரு அமைச்சரவைக்குள்ள ஒரு கோமாளி போனா அந்த அமைச்சரவை வந்து அறிவாளிகளுடைய இல்லமாக மாறாது, அது கோமாளியினுடைய இல்லமாகத்தான் மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மாதிரி விமர்சனங்களை தாங்கி வளராத யாரும் ஆட்சி கட்டலுக்கு போனா அவங்களை விமர்சனம் பண்றதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு வழக்கறிஞரும் சொல்லியிருப்பதனால ரொம்ப பலவீனமானவர்களா இருக்கிறாங்க, கருத்துரிமைக்கு எதிராக இருக்கிறாங்க, விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளல இந்த அரசாங்கம் என்பதுதான் ஒட்டுமொத்த saukku சங்கருடைய விடுதலினுடைய செய்தியாக இருந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். நன்றி நண்பர்களே.